tiruvannamalai மாவட்டத்தில் ஃபார்ம் ஹவுஸ் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வருங்க. ஆலம்பூண்டியில் இருக்குது. இடத்தோட சேர்த்து வீடும் விற்பனைக்கு வந்திருக்குங்க ஃபார்ம் ஹவுஸு. அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய மரம் வச்சுருக்காங்க சைடில். இந்த இடத்துல வந்து போர்வெல்லும் போட்டிருக்காங்க. இந்த வீடும் இடமும் வாங்கிட்ட பின்னாடி ஃபுல்லாகவே காம்பவுண்டு போட்டு சேஃப்டியாக வச்சுக்கலாம். உங்கள் காம்பவுண்ட் எதுவும் போடலைங்க, ஒரு வேலி மட்டும் தான் போட்டிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடமும் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வழி இருக்குது பின்னாடி பக்கம் போகிறதுக்கு. வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி கேட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஸ்பேசியஸான கார் பார்க்கிங், அதாவது செவன் சீட்டர் காரே பார்க் பண்ணுற அளவுக்கு இடம் வந்து பெருசாக தாங்க இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து சேஃப்டியாக கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து முழுக்க முழுக்க மணலாக தாங்க பில்டப் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கட்டி முடிச்சு ஒரு எட்டு வருஷம் கிட்ட ஆயிருக்கும். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா லிவிங் ஹாலு, ரெண்டு பெட்ரூம் இருக்குது, அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்பேசியஸான கிச்சனு. பின்னாடி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸும் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஒர்க் அவங்க எதுவும் பண்ணலைங்க. ஒரு வீட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்கிட்ட பின்னாடி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய சைஸில் தாங்க இருக்குது. இந்த வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா ஜன்னல் வச்சுருக்காங்க. இந்த வீடு வந்து காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்குங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் சைஸில் தாங்க கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கிரானைட் டாப்பில் கிச்சனுக்கு என்ன தேவையோ எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் பெட்ரூமு கூட அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில்.
விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் கேளுங்க. உங்களுக்கு பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டைரெக்டாக வந்து பாருங்கள், கால் பண்ணிவிட்டு. ரெண்டு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி பக்கம் போகிறதுக்காக வழி இருக்குங்க. ஃபுல்லாகவே அந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து இடம் இருக்குங்க. மொத்தம் உங்களுக்கு என்னென்ன தேவையோ இங்கேயே நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு இடம் பெருசாக தாங்க இருக்குது. விவசாய நிலம், தண்ணி வசதியும் இருக்குங்க. போரும் போட்டு கொடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.